வங்கக்கடலில் உருவாகியுள்ள ditwah புயல் காரணமாக தனுஷ்கோடி பகுதியில் கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் ஓலைக்குடா பகுதியில் கடல் கொந்தளிப்பால் கடல் அரிப்பும் ஏற்பட்டு பிரதான சாலை சேதமடைந்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். ராஜ்குமார், தற்பொழுது அந்த பகுதியில் சூறைக்காற்று வீசி வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக லிங்கேஸ்வரன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் லிங்கேஸ்வரன், தற்பொழுது அந்த பகுதியில் சூறைக்காற்று வீசி வருவதன் காரணமாக கடல் கொந்தளிப்பாக காணப்படுவதால் சுற்றுலா பயணிகள் அந்த பகுதிக்கு செல்ல தடையானது விதிக்கப்பட்டிருப்பதாக ஒரு அண்மை செய்தியானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. முழு விவரங்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் கடலின் கோர தாண்டவத்தால ராமேஸ்வரம் அருகில் உள்ள ஓலைக்குடா கிராமத்துல கடல் அரிப்பு தீவிரமடைந்து கிராமத்திற்கான பிரதான சாலை துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட மீனவர் குடும்பங்கள் பெரும் பாதிப்புக்குள்ளாகி அடிப்படை போக்குவரத்து வசதி கூட இல்லாம தவிச்சு வராங்க. ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் கடந்த ஒரு வாரம் காலமாகவே தொடர்ச்சியான பலத்த சூறை காற்றோட கனமழை மற்றும் தீவிர கடல் கொந்தளிப்பு நிலவி வருகிறது. ஓலைக்குடா கிராமத்துல ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நாட்டுப்படகு மீனவர்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வர்றாங்க. ஆனால் கடலின் வழக்கத்திற்கு மாறான சீற்றம் காரணமாக கடல் அலைகள் கிராமத்தை ஒட்டிய நிலப்பரப்பை அரித்து சென்றதால ஓலைக்குடா கிராமத்திற்கு செல்லும் ஒரே ஒரு பிரதான சாலை மிக கடுமையாக சேதமடைந்துள்ளது. சாலை துண்டிக்கப்பட்டது மட்டுமின்றி போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. பள்ளி செல்லும் மாணவர்கள் சரியான நேரத்திற்கு செல்ல முடியாமல் அவஸ்தை அடைஞ்சு வர்றாங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பொதுமக்களும் பாதிப்புக்குள்ளாயிருக்கிறாங்க. அதனால அந்த சீரழிந்துள்ள இந்த சாலையை உடனடியாக சீரமைக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது என அந்த பகுதி மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்று வந்து தனுஷ்கோடி சுற்றுலாவுக்கு செல்ல வரும் வந்த பயணி சுற்றுலா பயணிகள் கடும் ஏமாற்றத்தோட திரும்பி செல்றாங்க. வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் ராமேஸ்வரம் அடுத்த தனுஷ்கோடி, கோதண்டராமர் கோயில் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று சுற்றி பார்த்து செல்ஃபி புகைப்படம் எடுத்து செல்லும் வழக்கத்தில் இருக்கிறது. இந்த நிலையில வங்கக்கடல்ல உருவாகியுள்ள இந்த புயல் சின்னம் காரணமாக தனுஷ்கோடி பகுதியில வழக்கத்துக்கு மாறாக கடல் சீற்றம் மட்டும் சீற்றத்தோட காணப்படுகிறது. மணிக்கு ஐம்பது முதல் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசி வருவதால சுற்றுலா வரும் சுற்றுலா பயணிகள் அங்கு செல்ல தற்காலிகமாக தடை விதிக்கப்பட்டிருக்கு. இதோட வந்து புதுரோடு பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள சோதனை சாவடிகளில் உள்ள அமைக்கப்பட்டு அங்கு அனைத்து வாகனங்களையும் போலீசார் திருப்பி அனுப்பி வர்றாங்க. இதனால் வந்து சுற்றுலா வந்த பயணிகள் ஏமாற்றத்தோட திரும்பி செல்றாங்க.
விவரங்களை வழங்கியமைக்கின்ற நன்றி லிங்கேஸ்வரன்.
எந்த அந்த ஆட்சி இருந்தாலும் ஓலக்கடாக்கு எதுவுமே வராது. இதான் வரேன்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.